பெண் பிள்ளைங்களை முதல் முதல்ல காலை விழ வைக்கிறதே அவங்க வந்து அவங்களுடைய அந்த மஞ்சள் நீராட்டு விழால தான். நீங்க என்ன பண்றீங்கன்னா அங்க ஆரம்பிக்கிற எங்க காலை விழுறது எல்லாத்துலயும் விழ வச்சிடுறீங்க. எங்களோட அடிமைத்தனத்தை, அடிமைத்தனம்னு கூட சொல்ல மாட்டேன், இதை மரியாதைன்ற பேர்ல எங்க மேல திணிக்கிறது என்னன்னா எங்க சுய கௌரவம் வந்து எங்களை அறியாமையே, இது சுய கௌரவம்னு புரியாமையே நாங்க கீழே விழ ஆரம்பிக்கிறோம்.
பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு காலில் விழாம நாளைக்கு யாராச்சும் ஒருத்தர் அபியூஸ் பண்றவங்க கிட்ட விட்டுருங்கன்னு காலில் விழக்கூடாதுன்றதுனால தான் இன்னைக்கு பெரியவங்க காலில் விழ சொல்றாங்க.
நான் பெரியவங்க காலில் விழுந்து தன்னை விட மூத்தோர்களை அறிவுல பண்புல எல்லாம் சிறந்தவர்களை காலில் விழுந்து கும்பிடணும் தான் நான் நினைக்கிறேன்.
எஸ்.
சரியா? ஆனா நீங்க அதை எங்க ஒண்ணு கோர்க்குறீங்கன்னா, இன்னைக்கு பெரியவங்க காலில் விழுக மறுக்கிற நீ தான் நாளைக்கு உன்னை ஒருத்தன் அபியூஸ் பண்ணானா அவன் காலில் விழுந்து என்னை விட்டுருன்னு கதற, அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்?
என்ன சார், தானே டிஸ்ட்ரிக்ட் மகாராஷ்டிரால பன்னெண்டு வயசு பொண்ணு மெச்சூர்ட் ஆகுறா சார். அப்போ வந்து சொந்த அண்ணனுக்கே தெரியல அந்த பொண்ணு மெச்சூர்ட் ஆயிருக்குன்னு. நீ யா- யாருக்கிட்டயோ போய் தப்பு பண்ணதுனால இப்படி ஆயிருக்குன்னு சொல்லி அடிச்சு கொன்னுடுறாங்க சார்.